75 ஆண்டுகளாக திருப்பத்தூரின் இதய துடிப்பாக திகழ்ந்து வரும் நம் திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி, கனவுகளை செதுக்கிய கல்வி நிறுவனம், தலைமுறைகளை உயர்த்திய அறிவின் அரண்மனை. இன்று தமிழ் மண்ணின் வீர விளையாட்டு சடுகுடு தன் வீர உற்சாகத்தோடு மீண்டும் எழுகின்றது. இந்தியாவின் மிகச்சிறந்த 32 அணிகள் விளையாடப் போகும் அகில இந்திய ஏ கிரேடு கபடி போட்டி. ஆயிரக்கணக்கான ரசிகர்களின் முழக்க கோஷங்கள். மேலும் திரைப்பட கலைஞர்கள், இயக்குநர்கள், விளையாட்டு வீரர்கள், அரசு பண்பாளர் பெருமக்கள் ஒன்றிணையும் மாபெரும் விழா வரும் டிசம்பர் 25 முதல் 28 வரை. அதிர்ச்சி, உணர்ச்சி, பெருமை இவற்றை அனைத்தும் ஒரே மேடையில் காண தயாராகுங்கள். இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முதல் பரிசு 6 லட்சம், இரண்டாம் பரிசு 4 லட்சம், மூன்றாம் பரிசு 2 லட்சம், நான்காம் பரிசு 2 லட்சம். மரபும் மகத்துவமும் கூடும் அந்த தருணம் அதுவே சடுகுடு 75. சாதனை காண, கபடியை பார்த்து மெய் மறக்க, நம் திருப்பத்தூரின் பெருமையை கொண்டாட எங்களுடன் சேருங்கள்.